MY Dharmapuri அட்சய உணவு 12/9/2025 இன்று திரு மணி ராமசாமி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தர்மபுரியை சேர்ந்த அவரது நண்பர்கள் லதா ஜமுனா அவர்கள் குடும்பத்துடன் தர்மபுரி குண்டலப்பட்டி லிட்டில் ஹார்ட்ஸ் மனநல காப்பகத்தில் உள்ள சிறப்பு பயனாளிகள் மற்றும் பணியாளர்களுக்கு நல்ல இரவு உணவு வழங்கியமைக்கு நமது மையத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் உணவளித்த குடும்பத்தினர் நலமுடன் வாழவும், மகிழ்ச்சியுடன் வாழவும், அவர்கள் வாழ்வில் சிறந்து விளங்கிட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். மேலும் திரு மணி ராமசாமி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.